வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். சகரியாவின் நாட்களில் மீண்டும் மக்கள் ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். அந்த வேலையை கடைசி வரை நிலைத்திருந்து முடிக்க உற்சாகப்படுத்தவே சகரியாவிற்கு கடவுளின் வார்த்தைகள் வந்தது. தேவ மக்கள் ஆலயத்தை கட்ட ஆரம்பித்த காரியம் சிலருக்கு அற்பமாக இருந்தது. இந்த சமயத்தில்தான் சகரியா தீர்க்கதரிசியின் உற்சாகமூட்டும் வார்த்தைகள் கேள்வியாக வருகிறது. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? சகரியாவின் புஸ்தகம் 4:10. நிதி நிலைமையும் மன வலிமையும் குறைவாக இருந்த பொழுதுதான் ஆண்டவரிடமிருந்து இந்த உற்சாக வார்த்தைகள் வந்தது. பரிசுத்த ஆவியானவரது வல்லமையாலும் ஆசீர்வாதத்தாலும் செய்யப்படும் எந்த வேலையும் அற்பமானது அல்ல. அதற்கு நித்திய மதிப்பும் முக்கியத்துவமும் உண்டு. சிறிய காரியங்களை நாம் அசட்டை செய்யக்கூடாது. சிறிய காரியங்களின் மூலம் ஆண்டவர் பெரிய காரியங்களை சாதிக்கிறார். மோசேயின் கோலினால் எகிப்தின் வீரர்களை தோற்கடித்தார். தாவீதின் சிறிய கவனை பயன்படுத்தி பெரிய கோலியாத்தை வென்றார். பெரிய மீதியான படையை வெல்ல கிதியோனின் 300 வீரர்கள் போதுமானதாக இருந்தது. கொஞ்சமாக இருந்த 5 அப்பம் 2 மீன்கள் ஆயிரக்கணக்கானோருக்கு உணவாக மாறியது. அன்பானவர்களே, கடவுளின் பெரிய திட்டத்தில் நீங்கள் முக்கியமற்ற நபரென நினைக்கலாம். அப்படியல்ல, நாம் எல்லோருமே அவருக்கு முக்கியமானவர்கள். சிறிய பொருட்களை மட்டுமல்ல, நமக்கும் பிறருக்கும் முக்கியமற்றதாக தெரியும் சிறிய செயல்களையும் கடவுள் பயன்படுத்துகிறார். அன்று ஒரு பெண் விலையேறப்பெற்ற தைலத்தை இயேசுவின் மேல் ஊற்றி அபிஷேகம் செய்த பொழுது அவளது செயலை பிறர் விமர்சித்தனர். அவளின் அன்பை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இயேசுவோ, இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும், நினைவு கூறப்படும் என்கிறார். மார்க் 14ஆம் அதிகாரம். இந்த ஆராதனை உலகம் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. உலகத்தின் பார்வையில் வீணான காரியங்கள் இயேசுவின் பார்வையில் மேலானது, உகந்தது என்று அறிந்து கொள்கிறோம். ஒரு ரூபாய்க்கும் குறைவான மதிப்புள்ள 2 காசுகளை காணிக்கையாய் போட்டாள் ஒரு ஏழை விதவை. ஆனால் எல்லா பணக்காரர்கள் காணிக்கையாய் கொடுத்த பணத்தை காட்டிலும் இவள் அதிகமாய் போட்டாள் என்றார் இயேசு. இவளின் இந்த சிறிய செயல் உலகிலுள்ள மக்கள் அனைவருக்கும் பல நூற்றாண்டுகளுக்கு ஆசீர்வாதமாக உள்ளது. அன்பானவர்களே, நாம் செய்யும் எந்த ஒரு சிறிய காரியத்தையும் கடவுள் காணாமல் இருப்பதில்லை. மனிதன் இவைகளை அற்பமாய் நினைத்தாலும் கடவுள் இவைகளை ஊக்குவிக்கிறார்.
சிறிய விஷயங்களில் உண்மையற்ற விசுவாசியை பெரிய விஷயங்களில் நம்ப முடியாது. கொஞ்சத்தில் உண்மையுள்ளவன் அநேகத்தில் உண்மையுள்ளவனாயிருப்பான். கடவுளை பொறுத்தவரை சிறியவைகள்தான் பெரியவைகள். ஏனென்றால் ஒரு காலத்தில் மேலறையில் உண்மையான 120 பேருடன் ஆரம்பித்த ஆதி திருச்சபையே சில வாரங்களில் 5000த்திற்கும் அதிகமானது. ஆடு மேய்க்கும் சிறிய காரியத்தில் தாவீது உண்மையாக இருந்ததால் முழு தேசத்தையும் மேய்க்கும் நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றார். அன்பானவர்களே, உங்கள் வேலையோ தொழிலோ நிலைமையோ ஊழியமோ சிறிதாயிருக்கலாம். உண்மையாயிருங்கள், உற்சாகமாயிருங்கள், முழு மனதோடு செய்யுங்கள். கடவுள் அவைகளை பெரிதாக்குவார், ஆசீர்வாதமாய் மாற்றுவார். எவ்வித உதவியும் இன்றி ஹட்சன் டெய்லர் தனியே சீனாவுக்கு செல்ல துணிந்தபோது அவரை பார்த்து நகைத்தனர். ஆனால் கடவுள் அவைகளை பெரிதாக்கினார். இங்கிலாந்தில் D.L. மூடி சிறிய கூட்டங்களை ஆரம்பித்த போது அது பின்னாளில் உலகையே அசைக்கும் என யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. நம் வேலையை நாம் சரியாக செய்தால் அது கடவுளின் பார்வையில் பெரிதானவைகளே. பலம் குன்றியிருந்த அந்த யூதர்கள் தேவாலயத்தை கட்ட முயற்சித்த போது அது சிறப்பாய் இல்லாமல் சிறியதாய் இருந்தது. ஆனால் அதுதான் கடவுளின் திட்டமும். அந்த தேவாலய வளாகத்தில்தான் தேவகுமாரனே உலாவினார், பாவங்களை மன்னித்தார், ஆயிரங்களுக்கு போதித்தார், அநேகரை சொஸ்தமாக்கினார். அற்பமான ஆரம்பத்தை அசட்டை செய்யாதிருங்கள். சிறு காரியங்கள்தான் பெரிய காரியங்களை ஆயத்தப்படுத்துகின்றன. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.